தமிழக மக்கள் அனைவருக்கும் மாலை இரவு இனிய வணக்கம். அக்டோபர் 3, 2025 சரியாக மாலை 7:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த அறிக்கையானது ஒரு சுருக்க அறிக்கையாக நான் வந்து இந்த அறிக்கையை முடித்துக்கொள்கிறேன். இது நேரமின்மை காரணமாக என்னால் காலை அறிக்கை வழங்க இயலவில்லை. அதாவது காலை என்பது முன்ன பின்ன நான் எப்பவுமே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு டைமிங்லேருந்து தாண்டி இப்போது சற்று ஒரு மாலை நேரம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை கொடுக்குறேன். ஆனால் இந்த அறிக்கையில் நான் கொடுக்கக்கூடிய இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இன்றி இந்த வானிலை அமைப்பு போய் கொண்டிருக்கிறதுன்னு தான் சொல்லிவிட்டு இந்த பதிவை நான் வந்து உங்கள்கிட்ட முன்வைக்கிறேன். அக்டோபர் 2 தேதிக்கு நமக்கு வந்து மழைப்பொழிவு தீவிரம் அடையும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் நேற்று வட தமிழகத்தின் பகுதிகளில் நல்ல கனமழையாகவே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி காற்றுடன் கூடிய கனமழை ஓரிரு இடங்களில் வெளுத்து வாங்கியதுன்னு சொல்லலாம். சில மணி நேரங்கள் நீடித்தாலும் நல்லதொரு கனமழை பொழிவாக ஆங்காங்கே அமைய பெற்றது நேற்று. அதன் அளவுலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐஎம்டி ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை போய் பார்க்கலாம். ஏன்னா இன்று என்னால் அனலைஸ் பண்ணி கொடுக்க முடியலனாலும் எங்கெங்கே மழை பொழிந்தது அப்படின்றது நம்மளால் குறிப்பிட்டு இந்த இடம் இத்தனை சென்டிமீட்டர் அப்படின்ற அளவுக்கு என்னால் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் வட உள் மாவட்டங்கள்லையும் சரி, மேற்கு தொடர்ச்சி ஒட்டிய உட்புற பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு, அதாவது காற்று பகுதிகளை தவிர்த்து உட்புற மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் தேனி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு நேற்றுக்கு தென் மாவட்டத்தின் சில இடங்கள்லேயும் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. இன்று அதே போல் மழைப்பொழிவானது நேற்று நள்ளிரவு அதிகாலை வேளையில் அப்படின்ற மாதிரி கடலோர பகுதிகள் வரைக்குமே நேற்று இன்றைய காலை வரைக்குமே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடர்ந்த இந்த மழைப்பொழிவு அதனுடைய இந்த வெப்பமானது சற்று குறைந்த பரப்பில் இருந்த காரணத்தால் மழைப்பொழிவு சற்று தாமதமாக உருவாகி தற்பொழுது மழைப்பொழிவு நான் இந்த அறிக்கையை கொடுத்து கொண்டிருக்க இந்த வேளையில் தென் கடலோர தென் உட்புற மாவட்டங்கள், தென்மேற்கு பகுதிகளான மாவட்டங்களில் மழைப்பொழிவு குறிப்பாக திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களிலும் சரி, மதுரையின் மாவட்டங்கள் சுற்றுவட்டாரங்களில் கனமழையாக ஆங்காங்கே வெளுத்து வெளுத்து வாங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக பதிவாகி வரக்கூடியது நம்மளால் பார்க்க முடிந்தது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக அப்படியே தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளுக்கு முன்னேறும். அதாவது புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் பகுதிகளில் இணையும் இடமாகன்ற பகுதிகளில் ஆங்காங்கே ஒரு தீவிர மழைப்பொழிவாக கொடுத்து ஆங்காங்கே அதே வேளையில் வட உள் மாவட்டங்கள்லேயும் மழைப்பொழிவு சற்று கண்டிப்பாக நேரம் தாமதமாக தொடங்கினாலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடரக்கூடிய இந்த மழைப்பொழிவு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையும் தொடர்ச்சியாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடர் தூறல் கொடுத்து கொண்டே அப்படியே மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வெப்பச்சலன இடிமழை வடமேற்கு காற்றின் வருகையின் காரணமாக உருவாகி மீண்டும் மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகும். இது வந்து இன்று இரவு வந்து லேட்டாக தொடங்குறதால கண்டிப்பாக அதிகாலை காலை வேளையிலையும் கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு அதே தொடர்ச்சியாக மழைப்பொழிவு நாம் அறிவித்திருந்த தேதிகள், அதாவது 4, 5 தேதிகள், 6 தேதிகள்லையும் ஓரிரு இடங்களில் தொடர்ந்தாலும் படிப்படியாக ஓரிரு நாட்கள் சற்று குறைந்த பரப்பில் இருந்தாலும், அதாவது பொழியாவிட்டாலும் 8, 9, 10 மீண்டும் தீவிரமடைந்து மழைப்பொழிவு சற்று ஆங்காங்கே பரப்பளவில் கூடி ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் வெப்பச்சலன இடிமழையாக. இப்போ இந்த மழை அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் அந்தமானுக்கு தெற்கு புறமாக ஒரு காற்று சுழற்சியானது உருவாகி, அதாவது நம்ம 13, 14, 15 தேதிகள் மீண்டும் அதை வந்து நான் உங்ககிட்ட பதிவிட்டிருக்கிறேன்.
வடகிழக்கு பருவக்காற்றை உள்ளீடு செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக காற்றின் திசைவேக மாறுபாடுகள்லாம் ஏற்பட்டு வடகிழக்கு பருவமழையானது 15 தேதிகள், அதாவது குறிப்பாக 13, 14, 15ன்றது படிப்படியாக தீவிரமடைந்து வடகிழக்கு பருவக்காற்றை உள்ளீடாக தமிழகத்தின் ஊடாக பயணிக்கச் செய்து மழைப்பொழிவை நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி தமிழக கரை வரும் பட்சத்தில் நமக்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அது வெப்பச்சலன இடிமழை கிடையாது. ஸோ கடலோரத்தில் ஃபஸ்ட்டு எட்டக்கூடிய ஒரு மழைப்பொழிவு படிப்படியாக மேற்கு மாவட்டங்களுக்கு பரவும். இந்த மழைப்பொழிவு அப்படி இருக்க ஒரு அமைப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக வானிலையில் கண்டிப்பாக மாற்றங்கள் இருந்தால் அறிவிக்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.